இது <Sessizipan> விற்பனையாளர்களை <Sessizipan> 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 <Sessizipan>

இந்த அரசு ஒழிக்கும் நீங்க சொன்னீங்கன்னா அண்ணன் சொல்றதா நான் வரவேற்கிறேன் ஒழிச்சுட்டா நம்ம திமுக போட்டோம் என்ன நான் ஜனநாயக ஆற்றல் எல்லாரும் எதிரான எங்க ஐயாவை போக்கணும் பாமகவா அழைக்கணும் அம்மாக்கான எங்க ஐயா வர்றாங்க அன்புமணி வர்றாங்கன்னு நான் சொல்ல சகோதரர் பாலு கூட வரலாம் ஒரு பிரதிநிதி வரலாம் இல்ல அவர் மதுவுக்கு எதிரானிக்கிறது யாரு இந்த மண்ணில் நீண்ட காலமா எனக்கு வந்து அழைக்காம கூட நான் நான் போவேன் அங்க இருந்தவன் தானே அதுல என்ன பண்ண ஆனா சார் அமெரிக்கால இப்ப முதல்வர் நீங்க வேலை வாய்ப்பு திட்டம் சொல்லியிருந்தீங்க வந்து இருக்கு இவ்வளவு கோடி வந்திருக்கு வேலை வாய்ப்பு பத்து லட்சம் பேருக்கு இல்லன்றீங்க இல்லீங்க ஒப்பந்தம் போட்டுருக்காங்க ஐநூறு கோடிக்கு

பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கா இந்த மூணு ஆண்டுகள்ல தம்பி மேடையில மேடையில சொன்னீங்க நரிக்குறவர்களுக்கு வந்து சான்றிதழை இல்லைன்னு சொல்லிட்டு வேற

पत्